அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிர்த்த உஷ்ட்ராசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங் பண்றது, உஷ்ட்ராசனானா Camel Pose. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்ல பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் 1, புஜங்காசனா. கால்களை நீட்டிட்டு தண்டாசனா உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வஜ்ராசனம் வந்துடலாம். கைகளை முன்னாடி நீட்டிட்டு அப்படியே கவிழ்ந்து படுத்துக்கலாம். கைகள் ரெண்டும் மார்பு பக்கவாட்டில் வச்சுட்டு அப்படியே நல்லா கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா வந்து உங்கள் தோள்பட்டை நல்லா வந்து விரிச்சிட்டு பின்னோக்கி அப்படியே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2, வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு அப்படியே இடுப்பில் வந்து கொஞ்சம் கை வச்சுக்கோங்க. அப்படியே இப்படி முட்டி போட்ட மாதிரி எழுந்துக்கலாம். அப்படியே உட்காரலாம். இந்த மாதிரி வந்து நிறைய டைம் வந்து செஞ்சுட்டே வரலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த பயிற்சி ஆசனம் 3, அர்த்த உஷ்ட்ராசனம். இதுலேயே இப்போ நம்ம வஜ்ராசனாலே உட்காந்துருக்கோம். அப்படியே முட்டி போட்டுடலாம். முட்டி போட்டுட்டு ரெண்டு கால் முட்டியும் சேர்ந்துருக்கணும், ரெண்டு குதி கால்களும் சேர்ந்துருக்கணும், எல்லாமே சேர்ந்துருக்கணும். இடுப்பில் கை வச்சுட்டு அப்படியே நம்ம புஜங்காசனால வந்து நம்ம எப்படி வந்து நம்மளோட முதுகு தண்டை பின்னோக்கி வளைச்சோமோ அதை மாதிரி வந்து நம்ம வளைக்க போகிறோம். இதில் வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல அடிப்பகுதியில் நம்ம இதுலேருந்து அப்படியே பெண்ட் பண்ணணும். அதாவது உங்களோட பட்டை வந்து இப்படி முன்னோக்கி இப்படி தள்ளணும். இப்படி தள்ளிட்டு மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு அப்படியே வந்து பின்னோக்கி வந்து வளைப்போம். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக அப்படியே வந்து உட்காருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது அர்த்த உஷ்ட்ராசனம். பாதி தான் பண்ணியிருக்கோம். உஷ்ட்ராசனால வந்து பாதி பண்ணியிருக்கிறதுனால அர்த்த உஷ்ட்ராசனம். இப்போ அப்படியே வந்து நம்ம உஷ்ட்ராசனம் பண்ணிடலாம். எல்லாம் அதே மாதிரி தான். அதே மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுக்கலாம் முட்டி. அதுக்கப்புறம் அப்படியே இதையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு உங்களால் பண்ண முடியலன்னா கொஞ்சமாக வேணால் நீங்கள் போய் தள்ளி வச்சுக்கலாம். கால்களுக்கும் கொஞ்சம் இடைவெளி வச்சு இப்போ தள்ளி வச்சுக்கலாம். சில பேருக்கு சேர்த்து வச்சா வரும், சில பேருக்கு வந்து சேர்த்து வைக்கலான்னா வராது. ஸோ அதனால இப்படி எப்படி உங்களுக்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது கைகளை முன்னோக்கி அப்படியே வச்சுட்டு ஒவ்வொரு கையாக வலது கையை கொண்டு வந்து பின்னாடி சுற்றி வந்துட்டு உங்களோட வலது காலை பிடிக்க போகிறீங்க, குதிக்காலை. அதே மாதிரி இடது கையை வந்து சுழற்சி பண்ணிட்டு உங்களோட இடது காலை வந்து குதிக்காலை பிடிக்க போகிறீங்க. இப்போ அதே மாதிரி உங்களோட உடம்பை முன்னோக்கி தள்ளிட்டு மார்பு பகுதியை விரிச்சிட்டு தலையை வந்து பின்னோக்கி வந்து குனிக்க போறீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வரும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த உஷ்ட்ராசனா. அதே மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் வந்து ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு பண்ணுறேன். முன்னாடி வந்து தள்ளி வச்சு பண்ணோம், இப்போ வந்து சேர்த்து வச்சு பண்ணுறேன். கைகளை வந்து முன்னாடி வச்சிடலாம். ஒரு கையை மட்டும் சுழற்சி பண்ணி இடது கையை சுழற்சி பண்ணி இடது காலோட குதிக்கால் பிடிக்கிறோம். நல்லா அப்படியே பெண்ட் பண்ணுறோம். ஒரு கை மட்டும் நல்லா அப்படி மேலே தூக்கிட்டு இந்த பக்கம் அப்படி இப்படி வந்து பெண்ட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து பண்ணிடலாம். வலது கையை கொண்டு வந்து வலது காலில் வந்து குதிக்கால உள்ள பிடிக்கிறோம். இந்த கையை வந்து இப்படி நல்லா மேலே தூக்குறோம். ஒரு கை வந்து இப்படி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படியும் பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வருதோ பாருங்க. நல்லா முன்னோக்கி பண்ணிட்டு இப்படி பார்க்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம மாற்று ஆசனம் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளோட முதுகு தண்டு பின்னோக்கி வளைஞ்சதுனால மாற்றா வந்து நம்ம வந்து முன்னோக்கி இப்போ வளைய போகிறோம். அப்படியே வந்து நம்ம பாலாசனம் பண்ணிடலாம். எந்த ஆசனம் வேணாலும் பண்ணலாம். முன்னாடி குனிறது எந்த ஆசனம் வேணாலும் பண்ணலாம். பச்சி மோட்டாசனா, பாலாசனா, சுக்காசனா எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே முன்னாடி குனிறது எது வேணாலும் பண்ணிக்கலாம். இதுல இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
பரிவிருத்த உஷ்ட்ராசனா, அது வந்து ஃபர்ஸ்ட் பாதி வந்து அர்த்த உஷ்ட்ராசனா வந்து பழகிக்கோங்க. இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் அர்த்த உஷ்ட்ராசனா, உஷ்ட்ராசனா இது செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பரிவிருத்த உஷ்ட்ராசனா வந்து நல்லாவே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதில் நான் சொன்ன மாதிரியே வந்து ரெண்டு முட்டியுமே வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம், இல்லைன்னா தள்ளியும் வைக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் தள்ளி வச்சே பழகுங்க. இப்போ தான் நான் யோகா பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் கால் முட்டி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டக்கப்புறம் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கால் பகுதிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது, இடுப்பு பகுதிக்குமே ரொம்ப நல்லது. நம்ம பெண்ட் பண்ணுறதுனால வந்து நம்மளோட மார்பு கூட நல்லாவே விரியும். அது இல்லாமல் வந்து நம்மளோட தொண்டை பகுதியும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட இப்போ தைராய்டு கிளாண்டு இருக்காங்க, தைராய்டு கிளாண்ட் இருக்கும், அது வந்து அதில் இருக்க சுரக்கிற ஹார்மோன் வந்து அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. ஸோ அதனால வந்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து இந்த செய்யலாம். அதே மாதிரி வந்து மார்பு கூடி விரியறதுனால வந்து உங்களோட மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நல்லாவே தீரும். நுரைய நல்லா லங்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்டமனும் வந்து நல்லாவே நேராக வந்து இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இப்படி பின்னோக்கி வளையும் போது இங்கே கீழே இருக்கிறதுல இருந்து இந்த வயிற்று பகுதி வந்து நல்லாவே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால வந்து உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து உள்ள இருக்க ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே வந்து நல்லா மசாஜ் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் கண்டிப்பாக வந்து மாற்று ஆசனம் செய்யணும். ஏதாவது ஒரு ஃபார்வர்ட் பெண்ட், அதாவது வந்து நீங்கள் பாலாசனா, அதாவது இந்த ரேபிட் போஸ் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உட்காந்துட்டு கால் நீட்டிட்டு வந்துட்டு அப்படியே முன்னாடி குனியலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏதாவது வந்து ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பேக் பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து இடுப்பு பகுதி வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.